கல்வாரியே கண்ட மனம் உருகலையோ, கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. கல்வாரியே கல்வாரியே கண்ட மனம் உருகலையோ, கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. சிவந்த மேனி உந்தன் மேனி ஐயா, சிவ பங்கினால் உந்தன் கோலமையா. சிவந்த மேனி உந்தன் மேனி ஐயா, சிவ பங்கினால் உந்தன் கோலமையா. சிந்துதே உந்தன் உதிரம், சிலுக்குதே எந்தன் சரீரம். சிந்துதே உந்தன் உதிரம், சிலுக்குதே எந்தன் சரீரம். கல்வாரியே கல்வாரியே கண்ட மனம் உருகலையோ, கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ. முட்களினால் உமக்கு கிரீடமையா, முதுகினில் வாரினால் அடித்தாரையா. முட்களினால் உமக்கு கிரீடமையா, முதுகினில் வாரினால் அடித்தாரையா. முகத்தில் காரி துவிந்தாரையா, முத்தமிட்டு காட்டி கொடுத்தாரையா. முகத்தில் காரி துவிந்தாரையா, முத்தமிட்டு காட்டி கொடுத்தாரையா. கல்வாரியே கல்வாரியே கண்ட மனம் உருகலையோ, கர்த்தரேசு கதறிடம் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ? கர்த்தரேசு கதறிடும் சத்தம் உன் காதில் தொனிக்கலையோ? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில கூட என் தேவனாகிய கர்த்தருடைய முதல் வார்த்தையை அடியால் பேச கொடுத்த நேரத்துக்காக நான் ஊழியக்காருக்கும் இந்த சபையார் அனைவருக்கும் என் தேவனாகிய கர்த்தருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உபாகமம் இருபத்தி மூணு முப்பத்தி நாலு.
லூக்கா
ஆ லூக்கா லூக்கா
லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தாறு.
முப்பத்தி மூணு.
இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
நம்ம அனைவரும் கண்களை மூடி நம்ம ஆண்டவரை ஒரு விசையா நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வேளையில கூட கர்த்தாவே, அடியாளே என் தகப்பனே அப்பா, நீ ஒரு விசையா மறைத்து நீ வெளிப்படும்படி செபிக்கிறோம்ப்பா. அடியாளுடைய நாவிலே நீர் வந்து கர்த்தாவே பேசும்படி செபிக்கிற ராஜா. அடியாள் கர்த்தாவே ஒன்றும் கிடையாது அப்பா உமக்கு முன்பதாக. அப்பா அடியாலோ ஒரு தூசப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் தகப்பனை அடியாளை நீ எடுத்து பயன்படுத்தும்படி செபிக்கிறோம். கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பு எடுத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், தடைகளை உடையும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே. என் தேவனாகிய கர்த்தர் வந்து ஆண்டவர் அந்த சிலுவையில தொங்கி இருக்கும்போது என் தேவனை அப்படியாப்பட்ட பாடுகளை படுத்துகிறார்கள். படுத்தும் போது என் தேவன் என்ன செய்கிறாருன்னா, எல்லாரையும் உங்களையும் என்னையும் இன்னும் இந்த உலகத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத இருக்கிற ஜனங்களையும் என் தேவன் இன்னமும் மன்னிக்க தேவன் மனது உள்ளவராயிருக்கிறார். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரே ஒரு ஒரு தகுதியும் கிடையாது நம்மளுக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆனாலும் என் தேவன் நம்மளை இந்த நாளிலே இந்த இடத்துல நம்மளுடைய குற்றம் குறைகளை எல்லாவற்றையும் நம்ம செய்த பாவங்களை ஒருவரை பார்த்து நம்ம பேசுற வார்த்தை கூட ஒரு பாவம் தான். அடுத்தவங்களை குறித்து நம்மளுக்கு பேசுறதுக்கு உரிமையே கிடையாது. என் தேவன் எல்லாவற்றையும் நம்மளுக்காக அந்த சிலுவையில தொங்கி எல்லாவற்றையும் நம்மளுக்காக பாடுகளை அனுபவிச்சார். ஏன்னா அவர் அவ்வளோ அனுபவிக்கும் போதும் அவருக்கு ஒரு துளி கோபமும் வரல.
ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒருத்தர் நம்மளை ஏதாவது ஒன்று சொன்னா உடனே நம்ம என்ன செய்வோம், ஏன் என்னை இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி நம்ம கோபமா என்ன பண்ணுவாங்கள கடிந்து கொள்ளுவோம். ஆனா என் தேவனாகிய கர்த்தரோ என் பரிசுத்த ஆவியானவரோ நம்மளை வந்து கடிந்து கொள்ளலை. அவர் அவ்வளோ பாடுகளை அனுபவிக்கும் போதும் பிதாவே இவர்களை மன்னியும். அப்போ பிதாவின் இடத்துல நம்மளுக்காக அவர் என்ன பண்றாருன்னா பரிந்து பேசுகிறார். அன்னைக்கு அவர் ஜீவனை விடும்போது பணிந்து பேசுகிற தேவன் இன்னமும் நம்மளுக்காக அவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நம்மளுக்காக அவர் இடத்துல பணிந்து பேசுகிறார். அப்போ நம்மளும் என்ன பண்ணோம்னா அடுத்தவங்க செய்கிற ஒவ்வொரு பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் நம்ம மன்னிக்க மனசு உள்ளவர்களா இருக்கணும். அப்போ நம்ம மன்னிக்கிறோமா அடுத்தவங்க செய்கிற பாவத்தை? இப்போ நம்ம வெளியே போறோம், எதிர்க்க ஏதாவது ஒருத்தர் ஒரு வண்டிக்காரன் வரான், நம்ம மேல வந்து மோதுற மாதிரி வரான், நம்ம அவனை என்ன செய்யறோம், கோபமா பேசுறோம். அப்போ அந்த இடத்துல சரிப்பா போப்பா போப்பான்னு சொல்றோமா? ஒவ்வொருத்தருங்க நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்க நம்ம என்ன செய்யணும்னா, அவங்க எப்படி நம்மளை பேசினாலும் நம்ம அவங்கள மன்னிச்சுட்டு சரி பரவாயில்லப்பா நீ போ அப்படின்னு நம்ம சொல்லி அவங்கள மன்னிச்சு விட்டுட்டு நம்ம வந்துடணும். அப்போ நம்மளுக்குள்ள அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பிரஜாதி மக்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறாங்க பத்தியா நம்மளை அவங்க மன்னிக்கிறாங்க. அது போல நம்மளும் என்ன பண்ணோம், மாறணும். நம்மளை பார்த்து தான் அடுத்தவங்களும் என்ன பண்ணணும்னா மாறணும். அதனால நம்மளுடைய கோபங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு தேவனுக்காக நம்ம வாழணும். நம்ம போற இடத்துலயும் தேவனை பத்தி நம்மளுக்காக தேவன் சிலுவிலே நம்மளுடைய பாவங்களை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அப்படியாப்பட்ட தேவனை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஒருவருக்கு ஒருவர் நம்ம என்ன பண்ணோம்னா அன்பால நம்ம அணுவ அரவணைக்கணும். என் தேவன் எப்படி நம்மளை அரவணைச்சாரோ அதே போல அவங்களையும் நம்ம மன்னிக்கணும், அரவணைக்கணும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.